பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமாக நேற்றைக்கு மிக முக்கியமான சில குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுகவை சேர்ந்த பகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் மலர்கொடி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதலாக இன்னொருத்தர். அதுபோக முக்கியமான ஆசாமியான பாஜகவை சேர்ந்த பல கேசுகள், கஞ்சா வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளில் மாட்டி இப்போ சமீப காலங்களில் ஃபேமஸாக இருக்கிற அக்கா அஞ்சலை, அவர் வந்து வலை வீசி தேடி வருகிறார்கள். ஏன்னா இந்த குற்றவாளிகளுக்கு 10 லட்ச ரூபா அக்கா கொடுத்திருப்பதாக. இப்போ மலர்கொடியும் 50 லட்ச ரூபா RTGS வங்கி பரிவர்த்தனை மூலமாகவே கொலைக்கான கூலி வழங்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஆங்கிளில் அவர்களை பிடித்து நேற்றைக்கு போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறது.
ம்.
இது ஒரு பக்கம். இந்த சம்பவம் நடந்த அந்த புள்ளியிலிருந்து இதை அரசியல் பகை என்று கொண்டு செல்வதன் மூலம் ஒரு பெரிய ப்ரொஃபைலாக, பெரிய கேன்வாஸ்க்கு எடுத்துட்டு போறதுல ஒரு நோக்கம் இருந்துச்சு, பல பேருக்கு இருந்தது. அப்பதான் அதை திமுகவுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி தலைவரை வெட்டி கொள்கிறார்கள், சட்டம் ஒழுங்கு சீரழிவு, இதன் பின்னணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கிறார்கள், பெரிய பிக் ஷாட்ஸ் யாராவது இருக்கார்களா அப்படிங்கிற ஆங்கிள் கொண்டு போவது ஒரு நோக்கம். இன்னொரு பக்கம் இந்த கைதாகக்கூடிய ரவுடிகளை உண்மை குற்றவாளிகள் அல்ல என்று சொல்வதன் மூலமாக இவர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங்குடன் என்ன பகை அப்படிங்கிற ஆங்கிள் வெளிவராமல் பார்த்து கொள்வது இன்னொரு தரப்புக்கான நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அவர் இறந்த அந்த அனுதாபத்தின் மேல் கட்டப்பட்ட அந்த நேரேட்டிவ்களை எல்லாம் தாண்டி இந்த வழக்கு செல்லும் திசையில் பிடிபடக்கூடிய ஆட்கள், அவர்களுடைய பின்னணி, அவர்களுடைய பேக் ஸ்டோரி எல்லாம் உண்மை என்னங்கிறத கண்டிப்பாக வெளியே கொண்டு வர்றது, அதை யாராலையும் தவிர்க்க முடியாதுங்கிறதான் இது சொல்லக்கூடிய செய்தி.
செய்தி.
நீங்கள் எல்லாருக்கும் நம்ம முதல் நாள்லேயே பேசியது தான். ஆம்ஸ்ட்ராங்குக்கு பல்வேறு முகங்கள் இருக்கலாம். இவர் ஆதரவாளர்கள் சொல்வது போல பல இளைஞர்களை கல்விக்குள் கொண்டு வந்தார், வக்கீலாக்கினார், அது இருக்கத்தான் செய்யும், அது இல்லைன்னு யாரும் மறுக்கிறதில்லை. அதற்கு பேரலாக என்ன நடந்தது?
ம்.
ஒரு கொலை, கொடூரமான ஒரு கொலை நடக்கிறது என்றால் இந்த கொலைக்கு மோட்டிவ் ஒன்று வேணும்ல. நடந்திருக்கிறத பார்த்தா முதலில் கூலிக்கு கொலை செய்த ஆட்கள் பிடிபடுகிறார்கள். அதற்குள்ளேயே வந்து பர்சனல் ரெவெஞ்ச், அதற்கான மோட்டிவ் இருக்கக்கூடிய ஆற்காடு சுரேஷுடைய தம்பி அதற்குள் சிக்கியிருக்கிறார்.
தம்பி.
இப்போ மலர்கொடி போன்ற ஆட்கள் சிக்குவது, அஞ்சலை போன்ற ஆட்களை வலை வீசி பிடிக்க போலீஸ் முயல்வது ஆளுங்கிறது இல்லை.
இந்த மலர்கொடி யாருன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மா பாம்பு போட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
அது எப்படின்னா, அது 2019 மறுநாள் சென்னைக்கு சீன அதிபர் வருகிறார்.
ஆமாம், modi வந்து இளநீ கை நிறைய இளநியோட modi வந்து காத்துக்கிட்டு இருக்கார்
வரலாற்று முக்கியத்துவம், இந்த உலகத்தின் பார்வையே சென்னையில குவிந்திருக்கக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு வழக்கு, இந்த அம்மாவுக்கு பல்வேறு வழக்குகள், அதனுடைய வரலாறுக்குள்ள பின்னாடி போவோம். இந்த வழக்கு சம்பந்தமாக அம்மாவும் மகனும் கோர்ட்டுக்கு வந்து திரும்பி செல்லும் பொழுது ஒரு சிக்னலில் வைத்து
தேனாம்பேட்டை ஸ்டேஷனுக்கிட்ட வாசல்ல.
வைத்து வெட்ட வருகிறார்கள். வெட்ட வருவாங்கன்னு ஆல்ரெடி நமக்கு இந்த ஆபத்து இருக்குன்னு தெரிந்தோ என்னவோ, இவர் இந்த அம்மாவோட வந்தவங்க வண்டிக்குள்ளிருந்து நாட்டு வெடிகுண்டை தூக்கி நடு ரோட்ல, மறுநாள் சீன அதிபர் வருகிறார், இங்கு பிரதமர் இருக்கார், மகாபலிபுரத்தில் மிகப்பெரிய நிகழ்வு ஒன்றுக்கு இந்திய அரசு பிளான் பண்ணியிருக்கு.
ம் ம்
அதற்கு முந்தைய நாள் இவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்கு
edapadi பெட்ரோமாக்ஸோட வேற தமிழ்நாட்டை காத்துக்கிட்டு இருக்காரு.
காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அண்ணா சாலையில் நாட்டு வெடிகுண்டு போடப்பட்டு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது.
ம்
இது செய்தி. ஆனால் அந்த நியூஸ்ல இதை அப்படி எந்த அளவுக்கு ஊடகங்களில் ஊத்தி மூட முடியுமோ அத்தனையும் செய்திருக்கிறார்கள் தான்.
ம்
இன்னைக்கு இவங்க சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு பேசுவதெல்லாம் பார்க்கும்போது பிரதமரும் சீன அதிபரும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
ம்
என்ன கூத்துனா, வண்டியிலிருந்து நாட்டு வெடிகுண்டு எடுத்து போட்டதற்காக வழக்கு வாங்கிய அந்த பெண்ணை இந்த 5 வருடத்துல 2019 இருந்து 2024 வரைக்கும் அதிமுக கட்சியிலிருந்து edapadi நீக்கவே இல்லை.
பொறுப்புல தான் இருக்காங்க.
நேற்றைக்கு கைது செய்து கூட்டிட்டு போனதுக்கு பிறகுதான் இவர் கட்சியின் கண்ணியத்துக்கு இடர்பாடு ஏற்படும் விதத்தில் நடந்து கொண்டதாலும் அப்படின்னு வழக்கமா போடுற டெம்ப்ளேட் எல்லாம் போட்டு இன்றைக்கு தான் கட்சியை விட்டு நீக்கி அறிக்கை வருது.
ம் நீக்கி இருக்காரு.
அப்போ இந்த மலர்கொடி யார், அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் என்ன தொடர்பு இருக்கிறது எல்லாம் பார்க்கணும்.
ம்
இப்போ பண்டு கலவரம்னு போன நூற்றாண்டுல திண்டுக்கல் சுற்று வட்டாரத்தில் ஒன்று நடக்கும்.
ஆமாம்,
ஒரு கொலையை ஒரு கலகத்தை செய்வதற்கு மற்றெல்லா கம்யூனிட்டிகளும் சேர்ந்து ஃபண்டு திரட்டி
ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக
போட்டு தள்ளுறாங்க.
ம்
அதுக்கு பேர் தான் ஃபண்டு. ஃபண்டு தான் வந்து பண்டு கலவரம், பண்டு கலகம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம்.
இப்படி ஒரு ஃபண்டு திரட்டி செய்வது போல ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றிருக்கிறார்கள். அதற்கு தனிப்பட்ட ரிவெஞ்சுக்காக ஆற்காடு சுரேஷ் வந்தாலும் கூட மலர்கொடியோ அஞ்சலையோ நேரடியாக அந்த ஆற்காடு சுரேஷ் கொலையால் பாதிக்கப்பட்டவர்களோ எதுவுமோ கிடையாது. இந்த ஆற்காடு சுரேஷுக்கு முன்னாள் கேர்ள் ஃப்ரெண்டு அஞ்சலை. அதாவது ஆற்காடு சுரேஷில் கொலையில் ஈடுபட்டவர்களை நேரடி குற்றவாளிகளை கொல்லுவதுங்கிறது வேற. ஏன்னா இந்த மலர்கொடியை ஏன் கொல்ல வந்தாங்கங்கிற கதை வந்து பார்டர் தோட்டம் சேகர் வரைக்கும் போகுது.
ம்
20-30 வருடங்களுக்கு முன்பு பார்டர் தோட்டம் சேகர் என்ற அதிமுகவுடைய அந்த பகுதி மாவட்ட செயலாளர் அடுத்ததாக அவருக்கு சீட்டு வழங்க வாய்ப்பு இருக்கிறது, சென்னையில் எம்எல்ஏ சீட்டு வழங்குவதற்கு ஜெயலலிதா தீர்மானித்திருக்கிறாருங்கிற செய்தி வந்த உடனே நம்ம கூட இருந்த ஒரு ரவுடி நாளைக்கு அவனுக்கு அரசியல் அதிகாரமும் வந்து ஒரு எலிவேஷன் கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலைமை என்னாவது அப்படின்னு ஒரு பொறாமையில அதே அதிமுகவுக்கு அடியால் வேலை பார்த்து கொண்டிருந்த வீரமணி மற்றும் பல்வேறு ரவுடிகள் சேர்ந்து ராயப்பேட்டை admk ஆபீஸ்ல இருந்து வீடு போற சமயத்துல வெட்டி கொள்கிறார்கள்.
ம் ம்
கொன்ன இடத்துல வீரமணி கிடையாது, கொல்ல அனுப்பிய ஆட்களில் முக்கியமான ஆள் அன்றைக்கு இளைஞராக இருந்த மயிலை சிவா.
இந்த மயிலை சிவாவும் வீரமணி சொல்லி தான் இதை செய்கிறாரு. வீரமணியை அடுத்த சில நாட்கள்லேயே நம்ம பார்த்து வளர்த்தி வைக்கிற எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு ஆளை வெட்டி கொண்டுட்டாங்கன்னு என்கவுண்டரில் போட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் பார்டர் தோட்டம் சேகருடைய மனைவியான இந்த மலர்கொடி அன்றைக்கு தன் தகப்பனாரை இழந்த அந்த 5 வயது பையனை வச்சு மயான சபதம் எடுக்கு. இந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேரையும் கொன்று பழிதீர்ப்பேன். 15-20 வருடம் கழித்து அந்த பையனுடைய 20வது வயதுல சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க, ரத்த சரித்திரம் மாதிரி. அந்த மயிலை சிவா பெரிய எல்லா மற்றவங்க எல்லாத்தையும் கொண்டுட்டாங்க. அது 10 பேரோ 12 பேரோ பார்டர் தோட்டம் சேகருடைய கொலையில் சம்மந்தப்பட்டவர் ஒவ்வொருத்தராக கொள்கிறார்கள்.
சம்மந்தப்பட்டது.
இந்த பையனை வைத்து தான் அவனை கொல்லுவேன், சிவாவை கொல்லுவேன்னு சொல்லி.
20 வயசு ஆகிறோன்னே அந்த அம்மா அனுப்பி விடுது.
என்னன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, 2019 வெட்டுறாங்கன்னு. அப்போ இந்த பையனோட தான் மலர்கொடி வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டு போறாங்க.
ம்
அந்த வழக்குல டக்குன்னு பிடிச்சி அன்னைக்கு மாட்டிட்டு அப்படி சென்னை முழுக்க 3 அடுக்கு பாதுகாப்புல இருக்கு மாநகரம். உடனடியாக குற்றவாளிகளை பிடிச்சு மயிலை சிவாவை ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. கொரோனா காலம்லாம் முடிஞ்சுதான் ஆளு வெளியே வரான். வெளியே வந்துட்டு வக்கீல் ஆஃபீஸ் ஒருத்தனை பார்க்க போறதுக்காக தனியாக போன இடத்துல இந்த 20-21 வயசு பையன் வந்து அழகு ராஜாவா வெட்டி முகத்தை வந்து கொத்தி
ம் முகமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
உட்கார வச்சு மூஞ்சி செதைச்சு விட்டு போயிடுறாங்க. இப்படி ஒரு கொடூர கொலை மயிலை சிவாவுக்கு நடக்குது. மலர்கொடியுடைய பின்னணிங்கிறது இது. மலர்கொடிக்கு ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வருதுங்கிறதெல்லாம் நீ விசாரணையில் தான் வரும். அஞ்சலைக்கு தன்னுடைய முன்னாள் காதலனை கொன்றவருக்கு அடைக்கலம் கொடுத்தார், அல்லது கொன்ற கும்பலில் ஒருவருக்கு வந்து அந்த கட்சியில இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுக்கான நோக்கமா இருக்கு.
ம் ம்
இன்னும் பல்வேறு ரவுடிகள், சாம்போ செந்தில்னு ஒரு ரவுடியை பிடித்திருக்கிறார்கள்.
கைது பண்ணிக்கிறாங்க.
அப்போ முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, கூலிக்கு கொலை செய்பவர்கள் இங்கே இருக்கிறார்கள், இதனுடைய மூளையாக செயல்பட்டவர்கள் எங்கே? மூளையாக செயல்பட்டவர்களும் ஒவ்வொருத்தராக கூலிக்கு கொலை செய்தவர்களை பிடித்து விசாரிக்கிற போது ஒவ்வொரு பீஸாக உள்ளவர். இதனுடைய பொருள் என்னன்னா, விசாரணை சரியான திசையில் போயிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு.
ஏன்னா எல்லாமே பிக் ஷாட்ஸ், 20-30 வருட பகை வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக ஒவ்வொருத்தராக சிக்குகிறார்கள். சொன்ன மாதிரி பண்டு கலவரம் மாதிரி பல்வேறு தரப்புக்கு அவர் ஒரு த்ரெட்டா இருந்திருக்கார். அவர் மீது கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வன்மம் இருப்பதற்கான காரணங்கள் இத்தனை கும்பலுக்கும், வெவ்வேறு கும்பல், வெவ்வேறு ஏரியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பலுக்கு அவருடன் என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
இருக்கக்கூடிய
அது ஒன்று இருக்குல்ல.
முக்கியமான கேள்விதான்.
ரெண்டாவது, ஜெயலலிதா வந்து இன்னைக்கு தான் இன்னைக்கு ஒரு பழைய பேப்பர் ஒரு த்ரெட் ஒன்று போட்டேன். 1996 ரவுடி ஆசை தம்பி தொழிலதிபர்கள் 2 பேரை கடத்தி கொண்டு போய் வச்சு பல லட்சம் பணம் கேட்டு மிரட்டி அவங்க போலீஸுக்கு போய் லயோலா காலேஜ் கிட்ட வந்து வாங்குற மாதிரி ஸ்கெட்சை போட்டு ஆட்களை பிடிச்சிடுறாங்க.
சுதாகர் ரெட்டியோ அவர் பேர் ஏதோ ஒரு
ஆமாம், பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே வந்து அந்த இடத்துக்கு ஆசை தம்பியும் ஆட்களும் அடுத்து ஒரு காரில் வர்றாங்க. அந்த காரை
சியாலோ கார்.
போலீஸ் மோதுகிறது. உள்ளிருந்து நாட்டு துப்பாக்கி எடுத்தோன்னே இவர்கள் AK-47 வைத்திருந்த போலீஸ்காரர்கள் அவர்களை சுட்டு வீழ்த்துகிறார். இது செய்தி. ஜெயலலிதாவிடமிருந்து வருகிற அறிக்கை அடுத்தது. ஆசை தம்பியிடம் எனக்கு எதிராக, ஜெயலலிதாவுக்கு எதிராக, ஏன்னா அதுக்கு முந்தைய 5 ஆண்டு கால அற்புதமான ஆட்சியை தமிழ்நாடு பார்த்துருக்கு இல்லையா, அப்ப என்னென்னலாம் செய்தார்கள், ஏன் வீரமணியை திமுகவுடைய கண்டன கூட்டத்தில் பூந்து ரவுடிசம் பண்ண வச்சது எல்லாத்தையும் பார்த்தாங்க.
ம்
இதுல ஆசை தம்பி என்பவரை திமுக அரசு காவல்துறை எனக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி மிரட்டியது, அவர் ஒத்துக்கொள்ளாததால் சுட்டு கொன்று விட்டார்கள். ஒரு ரவுடி பட்ட பகலில் லயோலா காலேஜ் முன்னாடி கன்னை எடுத்திருக்கான். அதற்கு முன்பே வந்து போலீஸுக்கு தெரியுது, அங்கே ஸ்கெட்சு போட்டு ஒரு தொழிலதிபர்களை மிரட்டி பணம் வாங்கின விஷயத்துல தான் பிடிச்சிருக்காங்க. மக்கள் எல்லாரும் பார்க்க அவன் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கான். இதுல அரசாங்கமோ போலீஸோ ஜெயலலிதா இந்த பணத்தை வாங்க சொல்லுச்சு, ஜெயலலிதா கடத்த சொல்லுச்சுன்னு யாருமே சொல்லல. ஆனா ஜெயலலிதா எங்கப்பையும் குதிரைக்குள்ள இல்லைன்னு செத்து போன ரவுடி தனக்கு விசுவாசமான ரவுடி என்பதற்காக அதற்கு கண்டனம் தெரிவிக்கணுங்கிறதுக்காக
ம் இல்லை, வழக்கறிஞர் விஜயன் மீதான தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அதில் அவருடைய பேர் அடிபட்டுச்சு. இந்த ஆசை தம்பி இதுவும் தான் போயிருந்தாருன்னு சொல்லி. ஸோ இது வாலண்டரியாக அந்த அம்மாவே பதட்டமாகி அறிக்கை விடுறது இருக்கு இல்லையா. அன்றைக்கெலாம் வந்து நான் அறிக்கை வந்து நடராஜன் தான் எழுதிட்டு இருந்தார். அவர் தான் பதட்டமாகி உடனே எழுதி அறிக்கையை வெளியிட்டாங்க ஜெயலலிதா பேரில்.
ஸோ இப்படி ரவுடிகளை நேரடியாக முன்னாள் முதலமைச்சரே டீல் பண்ணக்கூடிய ஒரு காலமெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் எந்த அரசியல்வாதியும், edappadi palanisamy ஆகட்டும் திமுகவாகட்டும், எந்த ஒரு பெரிய கட்சிகளும் ரவுடிகளை இப்படி டீல் செய்யக்கூடிய காலகட்டம் இன்று இல்லை. முன்பு மாதிரி இப்ப கேங்வார்கள் ரிவெஞ்சுக்காக தான் நடந்துட்டு இருக்கே தவிர, தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய பல்வேறு ரத்த சரித்திர கொலைகளாகட்டும், இங்க சென்னையில் நடந்துட்டு இருக்கிறதாகட்டும், 20 வருட 30 வருட பகைக்கு தீர்ப்பதற்கு பையனை வளர்த்தி அவனை வெட்டுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, 90களில் நடந்து கொண்டிருந்ததுக்கு போது இந்த மாதிரி கடத்தல், ஆள் கடத்தல், மிரட்டல், அதுக்காக கொலைங்கிறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்கவே அரசு,
ம் அரசியல்வாதிகள் ஆதரிக்கிறது இல்லை. இப்போ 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 வடநாட்டில் மட்டும்தான் அது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுவும் டி கம்பெனியை ஒழிச்சதுக்கு பிறகு மகாராஷ்டிராலேயே அது கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
இல்லாத இருந்துச்சு. இப்போ ஊபி, பீகார் இது மாதிரியான ஏரியாவில் தான் இருக்குது. இப்போ நம்ம நேரடியாக ஒரு நேரலையில் ஒரு கொலையை பார்த்தோம்.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா அவர் 50க்கும் மேற்பட்ட வழக்கு அவருக்கு. ஒரு எம்பியை சுட்டு கொண்டாங்கல்ல, தலையில் சுட்டாங்கல்ல, அவர் மேலே வந்து அவ்வளோ வழக்கு இருந்தது.
ம்
நேரடியாக இது போன்ற விஷயங்கள் இப்போ பப்பு யாதவ் மாதிரியான ஆட்கள் இவங்க தான் வந்து அந்த வட மாநிலங்களில் மட்டும்தான் அரசியல்வாதிகளுக்கும் ரவுடிகளுக்குமான தொடர்பு, ரவுடியே அரசியல்வாதிகளாகவும் மாவட்ட செயலாளரும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த தென் மாநிலங்களில் எங்கேயுமே இல்லைங்கிறது தான் அருகி போயிருச்சுங்கிறது தான் உண்மை.
நேரடி தொடர்பு. ம் ம் அப்போ இந்த இடத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய ரவுடிகள் வந்து ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான ஒரு கட்சி தலை, அந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் வருகிறது, அதற்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதுங்கிறதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட ஒரு அமைப்பு இருக்கு, கட்சி ரீதியா ஒரு அமைப்பு இருக்கு, வக்கீல்கள் இருக்கிறார். இதில் ஏதாவது ஒரு தரப்பை தென்னரசுங்கிற ஆசாமி பிஎஸ்பியில ஆம்ஸ்ட்ராங்கோடு கட்சியில பயணிக்கக்கூடியார், அவருடைய தம்பி தான் பாம் சரவணன். இவர்கள் மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரியான கொலைகள்ல தொடர்புபடுத்தப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் சட்ட ரீதியான பாதுகாப்பு, ஒரு அடைக்கலம், அவரே ஒரு வக்கீல். எந்த குற்றமா இருந்தாலும் ஒரு குற்றம் செய்ய சாட்டப்பட்டவளோ அல்லது யாராவது ஆறாள் வந்து ஒரு வக்கீலுங்கிற அடிப்படையில் அது ஒரு தரப்பா வரும்போது பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அதுல ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் எதிர்பார்ட்டிக்கு இது ஒரு பெரிய குடைச்சலாகும். அப்போ இவன் இருக்காங்கிற தைரியத்துல தான் இதெல்லாம் பண்றியா, நேரடியான ரைவலரியா இல்லைனாலும் கூட எங்களுக்கு அந்த மாதிரி யாரும் இல்லையே. இப்போ இந்த மலர்கொடி அதிமுகவில் இருக்கு, மலர்கொடி செய்யக்கூடிய கொலைக்கெல்லாம் edappadi palanisamy என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
டக்குன்னு விட்டார்ல, கைகழுவி விட்டார்ல.
ம். அவரே அவரே ஏகப்பட்ட
இல்ல, அதுதானே இயல்பு.
இயல்பு.
அவரால் என்ன செய்ய முடியும்?
ம்.
ரொம்ப கீழ் லெவல்ல இந்த மாதிரி கொலைகள்லாம் செய்யக்கூடிய ஆசாமிகளை அவரால் எப்படி பாதுகாக்க முடியும்?
ம்.
அந்த காலம்லாம் மலையேறி போயிடுச்சு. அந்த ஜெயலலிதா இருந்தா பண்ணும், மேயர் கீயர் ஆக்கி விடணும்
ஆமா, ஆமா. பெருமையா, ரொம்ப பெருமை, ரொம்ப.
ரொம்ப பெருமையா.
ம்.
இன்னைக்கெல்லாம் அது மாதிரி edappadi palanisamy யா நினைத்தாலும் அதிமுகவுக்குள்ள அதை பண்ண முடியாது, எந்த பெரிய கட்சியிலையும் அதை பண்ண முடியாது. அப்போ இந்த தரப்பினருக்கு இது மாதிரி ஒரு ஃபண்டு கலவரம் மாதிரியான ஒன்றை பிளான் பண்ணி ஆம்ஸ்ட்ராங்கை தூக்குவதற்கான ஒரு காரணம் உருவாயிருக்கு. இதுக்குள்ள ஆருத்ராங்கிறது எங்க வரைக்கும் வருது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆருத்ரா நிதி மோசடி செய்தவனுடைய நோக்கம் என்ன? காசு ஆட்டையை போடுற சதுரங்க வேட்டை காந்தி பாபு.
ஆட்டைய போட்டு. ம். ஆமா.
அவன்கிட்ட அவன் போலீஸ்ல மாட்டிக்கிறான்னு வைங்க. இப்போ அவன் எங்கேயோ பதுக்கி வச்சிருக்க காசை இந்த கேஸையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அனுபவிக்கிற அளவுக்கு கொஞ்சோண்டாவது மிச்சம் வைங்கிறதான் அவனுடைய நோக்கமா இருக்குமே தவிர இவனால் கொலைகள்லாம் செய்ய வேண்டிய தேவை அவனுக்கு கிடையாது. ஆனால் அதை ஆட்டையை போட விரும்பின ஆற்காடு சுரேஷுக்கு தொழிலே கொலை செய்வதுதான்.
ம்.
அதற்காக தான் இவன் இந்த கொலைகள்லாம் ஈடுபட்டிருக்கானே தவிர ஆருத்ரா நிதி மோசடிங்கிறத இதற்கு பின்னணியில இந்த அளவுல தான் வச்சுக்கணும். இங்க மாட்டி இருக்கக்கூடிய ஆட்களுடைய பின்கதை என்ன, இவங்களுக்கு இதுக்கான கொலைக்கான தேவை எங்க வருது, அதுல இவருடைய பங்கு என்ன, இதுதான் வந்து போலீஸுடைய விசாரணையில நீங்க எவ்வளவுதான் வேறு ஒரு கதை கட்டி இந்த விஷயத்தை எடுக்கக்கூடாது, இந்த நோக்கத்துல பேசுபொருளா இது மாறிடக்கூடாது, அப்படி பண்ணிட்டா இன்றைக்கு மணிமண்டபம் வரைக்கும் கேட்கக்கூடிய ஒரு தலைவருக்கு கெட்ட வேறா மாறுங்கிற பதட்டம் அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் விசாரணை போகக்கூடிய இதுல வந்து உண்மை மட்டும்தான் என்ன இருந்தாலும் வெளியே வந்து விடும்.
பண்ணுங்களேன்.
இவர்களுடைய சிபிஐ விசாரணை கோரிக்கைக்கு பின்னால அஞ்சலை வலை வீசி தேடுங்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த காரணத்துக்காக தானே நீ சிபிஐ விசாரணை கேட்கறேன்னு வந்து நிற்கும்.
ம். கேட்குறீங்க. ம். அதான் அண்ணே இது.
ஏங்க 10 லட்சம் ரூபா ஒரு கூலிப்படைக்கு கொடுக்குற அளவுக்கு
edappadi சொல்கிறாருன்னா மலர்கொடி இப்போ மாட்டிக்கிச்சு, மாட்டோன்னு கட்சி விட்டு நிற்கிறாரு.
ம்
மாற்ற வரைக்கும் போலீஸ் அரசு காட்டுற வரைக்கும் வந்து edappadi சிபிஐ கேட்டுட்டு தானே இருந்தார்.
ம்
மலர்கொடியை கட்சி விட்டு நீக்கலையே.
ம்
5 வருஷத்துக்கு முன்னாடி பாம்பு போட்டுச்சு ஓ ஆட்சியில், அந்த அம்மா ஒன்றுமே பண்ணல.
ம்
நீ
கொலையில் ஈடுபட்டவர்களை ஒருங்கிணைத்ததோடு உளவு பார்க்கும் வேளையிலும் அஞ்சலை ஈடுபட்டுள்ளார் அப்படிங்கிறது போலீஸ் சொல்லக்கூடிய தகவல். இது வரைக்கும் அண்ணாமலை ஏதாவது பதில் சொல்லியிருக்காப்லையா?
ம்
அஞ்சலை கட்சி விட்டாவது முதல்ல நீக்கினாங்களா?
ம் இது
அதிமுகவாவது நீக்கி ஒரு அறிக்கை விடுது, அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது,
ம் அதான்.
எதை பற்றியும் கவலை கிடையாது. அவங்க இதுக்கும் சிபிஐ கேட்பாங்க. இதுக்கு தான் நான் சீக்கிரமாக சிபிஐ கேட்டேன், சிபிஐ கொடுக்காதனால பாருங்க எங்கள் கட்சி பொம்பளையவே கைது பண்ணக்கூடிய பலி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவார்.
ம் குற்றம் சொல்லிட்டாங்க.
மொத்தத்தில் நடந்த ஒரு படுகொலையை அதை ஒரு குற்றச்சம்பவமாக அணுகி அதுக்குள்ள வந்து சின்ன லெவலில் இருக்கக்கூடிய ரவுடிகள் அத்தனை பேர், இவங்க எல்லாரும் வக்கீலாக இருந்திருக்காங்களே, அதனுடைய அர்த்தம் என்ன?
ம்
வக்கீல் தொழிலை செய்துக்கிட்டு இதை ஒரு ஹாபியாக பண்ணுறாங்களே, அதல்ல, வக்கீல் தான்.
அழகுராஜாவும் வக்கீல்.
இவங்களுடைய நோக்கம் என்னன்னா கேஸ்ல இருந்து தப்பிப்பதற்காக தான் சட்டம் படிக்கிறதே. சட்டக்கல்லூரிக்குள்ள போகக்கூடியவர்களை நீங்க 2-3 வகையில பிரிச்சிடலாம். ஒன்று, ஆல்ரெடி லாயர்களாக இருக்கக்கூடியவர்கள். எப்படி மருத்துவர்கள் கிளினிக் வைத்து பெருசா வளரணுங்கிறக்காக கல்யாணத்தையே மருத்துவர்களை பண்ணிக்கிறது, பசங்களையும் மருத்துவம் படிக்க வைக்கிற மாதிரி லா ஃபேமுகளுக்கும் அந்த மாதிரியான ஒன்று உண்டு. இரண்டாவது, அரசியல்வாதிகள் தங்களுடைய பிள்ளைகளை லா படிக்க அனுப்புவோம். பேஷனோட வர்றது, லா படிப்பது என்னுடைய குறிக்கோள்னு வர்றதெல்லாம் மிக குறைந்த சதவீதம்.
ம்
மூன்றாவது முக்கியமான தரப்பு என்னன்னா, நம்ம கேஸை நாமளே பார்த்துக்கணும், இந்த காரணத்துக்காகவே லா படிக்கக்கூடிய ஆட்களும் உண்டு. அதெல்லாம் சேர்ந்து தான் இப்படி வந்து நிற்குது.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கெத்தா போய் நிற்கலாம்ல, எஸ்ஐ முன்னாடி சேர் போட்டு உட்காரலாம்ல.
குற்றவாளிகளை குற்றவாளிகளாக பார்க்கணும். இந்த வழக்கு போகக்கூடிய திசை எல்லா விதத்திலும் இதை விட டிரான்ஸ்பரண்டா செய்திகளில் வந்து விழுகிற வேற எந்த வழக்கையும் நான் சமீபத்தில் பார்த்ததில்லை. ஒரு கொலை வழக்கு நடக்குதுன்னா இந்த கொலை வழக்கு
இல்லை, எதனால போலீஸ் அப்படி பண்ணுதுன்னா
இல்லாட்டினா தலையில கட்டி விட்டுறாங்க.
அதுதான் பிரச்சனை. இவங்க பாட்டுக்கு ஒரு கதை எழுதி விட்றாங்க, இல்லை எதையாவது ஒன்று பண்ணி விட்றாங்கன்னா.
சிசிடிவி ஆதாரங்கள் உட்படப்ப கோர்ட்டு கேட்குது இல்லை, ஏன் இந்த சிசிடிவியை விட்டீங்க அப்படின்னு.
ம்
சிசிடிவி ஆதாரம் வெளிவருவதற்கு முன்பு ஒரு வாரம் வரைக்கும் அரசாங்கத்தையும் போலீஸையும் நீதி விசாரணை நடப்பதற்கு
உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்க, உண்மை குற்றவாளியை கண்டுபிடிங்கன்னு குரல் கொடுத்த குரல்கள் பூராமே
உண்மை குற்றவாளியை கண்டுபிடின்னு சொன்னா கூட பரவாயில்ல, கண்டுபிடிச்சால் சிசிடிவியில் இருக்கவன் கொலைகாரனே இல்லை, வேற யாரையோ பிடிச்சி போலீஸ் வந்து கணக்கு காட்டுதுங்கிற அளவுக்கு நடக்கக்கூடிய நீதி விசாரணையவே கெடுக்கக்கூடிய அளவுக்கு அரசியலில், அதுவும் சாதாரண குரல் இல்லை, edappadi palanisamy நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், அவர் வரைக்கும் பேசும்போது இந்த நீதிமன்றங்கள் எதுவுமே வந்து நீதி விசாரணை இது
குரல்கள். ம் போலீஸ் விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க.
அந்த கமெண்ட்டுமே இல்லை.
ம்
அப்போ சிசிடிவி வீடியோ வந்ததற்கு பிறகு ஏன் வெளியிட்டீங்கன்னா விடுவதற்கான தேவையை இங்கே தான் நீங்க தானே உருவாக்கி இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த கேஸ் மட்டும் ஏன் இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா மீடியாவில் கொடுக்க வேண்டிய தேவை வருதுன்னா
யாரை செக்யூர் பண்ணாலும் அடுத்து 10 நிமிஷத்தில் வந்துடுது.
வந்துருது.
மலர்கொடியை போய் பிடிச்சாச்சு, அடுத்து அஞ்சலியை பிடிச்சாச்சுன்னு வரிசையாக சம்பவம் நடந்தால் உடனே வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்துட்றாங்கன்னா காரணம் வந்து இந்த அச்சம்தான்.
நீதி கேட்டு நெடும்பயணம் போபவருக்கெல்லாம் இதுக்கு மேலே வந்து நீங்கள் நீதி கேட்கணும்னா உடச்சி பேசணும். இதற்கு மேல் யாராவது ஒருத்தர் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை வெளிப்படையாக பேசும் அளவுக்கு தைரியம் உங்கள் அமைப்புக்கு இருந்துச்சுன்னா பேசலாம். இல்லை இதுங்கெல்லாம் கொலகார கும்பல், அப்படி பேரை சொன்னால் நம்மளையும் வெட்டுவாங்கன்னு நம்புனா நீங்கள் போலீஸில் எழுதி கொடுத்துட்டு
இல்லை, நீங்கள் யார்கிட்ட நீதி கேட்குறீங்க தெரியலங்க. இப்போ நீ நீதி கேட்குறாங்கன்னா சிபிஐ விசாரணை கேட்குறாங்கன்னா என்ன காரணம்? இப்போ ஒரு அரசு மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்களா, வெளிப்படையாக வைங்க.
ம் ம்
திமுக அரசு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை திமுக அரசு தான் கொலை பண்ணிருச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். edappadi palanisamy வந்து அன்றைக்கி 13 பேரை சுட்டார், இன்றைக்கி கோர்ட்டு சொல்லுது இல்லை, இன்றைக்கி வந்து நீதிபதி விசாரணையில் சொல்கிறாங்கல்ல, நீ வந்து ஒரு தனியார் முதலாளிக்காக 13 பேரை இந்த அரசு கொண்டு போலீஸ் சுட்டு கொண்டு சொல்கிறாங்க இல்லை, இதனால தான் அன்றைக்கி நீ சிபிஐ கேட்டாங்க.
ம் ம்
அது மாதிரி ஒரு சார்ஜ் வை. நீ நீதி கேட்குறோம் நீதி கேட்குறோம்னா எதுக்காக நீதி கேட்குற? இப்போ நான் நடக்கிறது தப்பாக நடந்துட்டு இருக்கா, விசாரணையில் உனக்கு சந்தேகம் இருக்குது, அப்போ அந்த டவுட்டை வெளிப்படுத்து.
இது ரொம்ப ரொம்ப ஓப்பன் அண்ட் கேஸு. இதில் செய்யக்கூடிய ஆசாமிகள் யாரும் தப்பிச்சு போவோன்னு நம்பி பண்ணுறதில்ல, கொலை பண்ணணுங்கிறத ஒரு ரிவெஞ்சு மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஈஸியாக மாட்டிடுவாங்க. ஏன்னா அக்கௌண்ட்டில் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா அது எந்த அளவுக்கு கூறு இல்லாத, இத்தனைக்கும் நம்ம வக்கீல் வேற பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு கொடூரம், எதையும் பார்த்துக்கலாங்கிற துணிச்சல் இருந்திருக்கு.
வக்கீல் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல்.
அதனால் இதில் எதையும் மறைக்க முடியாது. உண்மை இதைவிட விரைவாக வேற எந்த கொலை வழக்க சமீபத்தில் எந்த மாநில காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதற்கு மேல் இதை வைத்து அரசியல் படுத்தலாம், இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசி இல்லாத ஒருத்தனை எங்கேயாவது கனெக்ட் பண்ணி வேறொரு கதைகள் சொல்லி இதை அப்படியே கடைசி வரைக்கும் இழுத்துட்டே போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த நேரேட்டிவுக்கு பலியாகாமல் இருக்க வேண்டும்.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்வேறு மதிக்கத்தக்க நபர்கள், சமூக ரீதியாக அல்லது பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்காக பேசக்கூடிய நபர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, அவர் வந்து ஆருத்ராட்டிலிருந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து பணத்தை பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து மீட்டு கொடுக்குற பணியில் இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அப்படின்னா அவர் வந்து வெளிப்படையாக வந்து அந்த வழக்குகளை பற்றியான பேச்சுக்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அவர் வந்து நேரடியாக ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரான்னு தெரியல.
இல்லை கோர்ட்டில் கேஸ் போடணும்ல ஆருத்ரா மேலே, ஏமாத்திட்டு போகிறான்,
நானும் இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இன்றைக்கி வழக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கலாம், கமிஷனரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம்.
மேடைகளில் பேசியிருக்கலாம்.
முதல்ல ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம், இந்த நிறுவனம் வந்து மக்களை ஏமாற்றிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்கலாம். நானும் வந்து தேடின வரைக்கும் எங்கேயுமே இல்லை. ஸோ இப்போ அந்த அலிபியும் வந்து அங்கே இவர் என்ன எப்படி நடந்துக்கிட்டாரு, இல்லை இவருக்கும் அந்த ஆற்காடு பாலுக்குமான பிரச்சனை வந்து ஆருத்ரானால தான் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்கிறதோ
ஆற்காடு பாலு ஆருத்ராவிடம் பணத்தை ஒருத்தன் மாட்டிக்கிட்டான்ல, ஆருத்ரா குற்றவாளியிடம் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய பணம் வந்து பூதம் மாதிரி அவன் காத்துட்டு இருக்கான். அதை ஆட்டையை போடுவதுங்கிறது ஆற்காடு சுரேஷுடைய நோக்கம், கனவு.
நோக்கம்.
அது பெரிய பொக்கிஷம். அதுக்கு இடையில போட்டுட்டாங்கன்னு ஒன்று பொக்கிஷமும் போச்சு ஆளும் போயிருச்சு அப்படின்னு ஆற்காடை சுரேஷை சுற்றி இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெஞ்சன்ஸ் வருது. இவ்வளவுதான் இதுல நடக்குதே தவிர நாளை சந்திப்போம்.
நாயகன் படம்லாம் ஓடலை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.